இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது முருகருக்கே உரித்தான விளக்குகள். பங்குனி உத்திரம் வருது. யாருக்கு என்னென்ன தீபங்கள் வேணுமோ ரொம்ப அழகா வந்திருக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில. இதை வாங்கி அழகா தீபமா ஏத்திக்கலாம். என் கையில இருக்கிறது சரவண பவ தீபம். இது வந்து எழுநூறு ரூபாய்.
இந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுபா தான். ஸோ இது வந்து காமாட்சி அம்மன் விளக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சக்தியின் வடிவமாக ஓம்காரத்தில் வேல் இருக்கிற மாதிரி. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது. த்ரீ நைன்ட்டி தான் வருது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ முருகனோட விளக்கில் பல வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அக்கா கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திருவாச்சி வச்சு நடுவில் வந்து வேல் வச்சு ஆறு தீபம் இருக்குது பாருங்கள்.
வேல் தீபம் இது. வேல் வழிபாடு அப்படின்றது முருகருக்கு ரொம்ப பிடித்தமான உரித்தான வழிபாடுன்னு சொல்லலாம். ஸோ இதை நீங்க ஆறு முகனுக்கு தீபமாக ஏத்தலாம். அதே மாதிரி மயில் தீபமும் இருக்கு. இந்த வேல்லே பெரிய சைஸ் இது.
ஸோ இது
பெருசு வேணாலும் வாங்கிக்கலாம்.
அதுலேயே இன்னொரு மாடலுக்கா. ஸோ ஆழமாக குழியாக நம்ம சிருஷ்டி ஒளியில் மட்டும் கிடைக்கக்கூடிய ஆழமாக குழியாக நல்ல திருப்பாக இருக்கக்கூடிய வேல் வச்ச தீபம்.
இங்கே பாருங்க,
ஸோ இந்த இதில் இப்போ நான் பார்த்தேன் இல்லையா, முந்நூற்றி தொண்ணூறில் வந்து நீங்கள் இந்த காமாட்சி அம்மன் விளக்கு பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் பெருசு ஆயிரத்தி அறநூறுபா பட்ஜெட்டில் பாருங்கக்கா. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க.
நம்ம வீட்டில் ஏற்றுவோம் இல்லையா காமாட்சி அம்மன் விளக்கு, அதே மாதிரி ஓம் வேல் வச்ச அழகான தீபம்.
ஸோ வேலுண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
மயிலுண்டு பயமில்லை.
அந்த மயில் பாருங்க ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ முன்னாடி காலத்தில் இது ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் காணும் மறுபடியும் SRISHTI OLI வாயிலாக நிறைய எல்லாருக்கிட்டையும் போய்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ மூணு சைஸில் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ இதை எடுத்துக்கலாம்.
மயில் வந்து தோகை விரித்து ஆடுற மாதிரியான அழகான திருக்கோலத்தில் இருக்கக்கூடிய அழகான தீபம்.
ஸோ இந்த தீபம் பார்த்தீங்கன்னா அதே காமாட்சி அம்மன், இது பதி விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பதி விளக்குல பார்த்தீங்கன்னா முருகன் வள்ளி தேவாயானையோட இங்கே இருக்கிறாங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும், நல்ல வெயிட்டாகவும் இருக்கும். ஸோ முருகனோட வேல் வச்சு அழகாக இருக்கும்.
நல்ல வெயிட், வேல் தத்ரூபமா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான இந்த தீபங்கள் நம்ம சிருஷ்டி ஒளியில சூப்பர் கலெக்ஷனா வந்திருக்கு. யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த பங்குனி உத்திரத்துக்கு இந்த மாதிரி தீபங்களை வாங்கி உங்க லைஃபை வந்து மேலும் ஒளிச்சுடர் விட செய்யுங்க.
ஸோ பஞ்ச தீபம் பாருங்க, மயில் வச்சு பஞ்ச தீபம். இந்த மாதிரி தீபங்கள் கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பொருளுமே பூஜை பண்ணது. ஸோ நார்மலாக எல்லா இடத்துலையும் வாங்குற மாதிரி SRISHTI OLI கிடையாது. ஸோ ஒவ்வொரு விளக்குக்கும் அதுக்கேற்ற மந்திர உருக்கள், அதுக்கேற்ற கிளென்சிங் ஆயில் வச்சு கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி கொடுக்கறதுனால இந்த தீபம் யாருக்கு அதிர்ஷ்டம் இருக்குதோ, இந்த தீபம் யார் வீட்டுக்கு வந்தால் யாருக்கு மாற்றத்தை தரும் அப்படின்றது அந்த இறைவனால் எழுதப்பட்டது. ஸோ சொல்லக்கூடிய கடமை எங்களுடையது, வாங்குறதும் அதை வாங்க வைக்கிறதும் அந்த இறைவனின் கையினால இருக்குது. ஸோ எந்த தீபம் வரணும்னு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கோ நிச்சயமா அந்த தீபத்தை நீங்க வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க.
யாருக்கெல்லாம் இந்த தீப கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சரவண பவ தீபம். ஓம் சரவண பவ அப்படின்னு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அற்புதமான முருகருக்கே உரித்தான இந்த தீபம் பங்குனி உத்திரத்துக்கு உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா சிருஷ்டி ஒளியில உடனே கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இங்க பாருங்க, ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டிருக்கு.
விநாயகரையும் வணங்கி முருகப்பெருமானையும் நம்ம வழிபாடு செய்கிறோம். இதில் வந்து நீங்கள் நெய் போட்டு தீபமாக ஏற்றும் பொழுது, அதுவும் பங்குனி உத்திரத்துக்கு ஏற்றும் பொழுது உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். இந்த அழகான தீபத்தின் விலை எழுநூறு ரூபாய். ஸோ செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் இந்த தீபம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வந்து பித்தளை பித்தளையினால் ஆன இந்த அழகான ஓம் சரவண பவ அப்படின்னு முருகருக்கு உரித்தான அந்த சொற்கள் பொறிக்கப்பட்ட இந்த தீபம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப லிமிட்டெட் ஸ்டாக் தான் இருக்குது. ஸோ ஏற்கனவே இந்த பதிவு நம்ம போட்டிருந்தோம், நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ இப்போ யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கிக்கலாம்.
பங்குனி உத்திர ஸ்பெஷலாக சிருஷ்டி ஒலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் வேல் வச்ச தீபம். ஸோ முருகன் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் அந்த ஓம்காரத்தை மறந்ததுனால தலையில கொட்டு விட்டு இந்த உலகத்தை படைக்கும் தொழிலை பண்ணாரு. அது மட்டும் இல்லை, இந்த ஓம் என்னும் பிரணவத்தை தந்தைக்கு உபதேசம் பண்ணதுனால த தகப்பன் சுவாமி அப்படின்னு பேர் பெற்ற இந்த ஓம்கார தீபம் ரொம்ப அழகாக க்யூட்டாக சின்னதாக இருக்கிற இந்த ஓம்கார தீபம் நிறைய வீட்டில் எனக்கு இடம் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் கூட இதை க்யூட்டாக வச்சுக்கலாம். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் முந்நூற்றி தொண்ணூறுரூவா பட்ஜெட்டில் லிமிடெட் ஸ்டாக்ல பூஜை பண்ணப்பட்ட இந்த தீபம் பங்குனி உத்திரத்துக்கு ஒவ்வொரு வீட்லையும் விளக்கேற்றும் பொழுது முருகனோட அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். அது மட்டும் கிடையாது, ஓம்னா படைக்கிறது மட்டும் கிடையாதுங்க. ஓம்ன்ற சொல் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதே மாதிரி முருகன் இல்லாமல் எந்த ஒரு வாழ்க்கையும் கிடையாது. ஸோ நிலம், ருண, ரோகம், விமோசனம் எல்லாமே முருகனால தான் தர முடியும். இது முருகன் யுகம் அப்படின்றத நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஓம்கார தீபத்தை வாங்கி நம்ம வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களை விலக்கிக்கோங்க. பங்குனி உத்திரத்துக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா பட்ஜெட்டில்.
வாவ், ரொம்ப அழகா இருக்கே முருகருடைய ரெண்டு விக்கிரகமும். சொல்லுங்க ஜி இதை பத்தி.
பங்குனி உத்திரத்துக்காக பூஜை பண்ணி எப்பயுமே சிருஷ்டி ஒலியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் லிமிட்டட் ஸ்டாக் தான் நம்ம எடுப்போம். எடுக்கிற பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முறையாக பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணுவோம். ஏன்னா இது வந்து விக்கிரகமாக பார்க்கல, இறை சக்தியின் ஊட்டப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பொருளாக தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இறைவனே வீட்டுக்கு வரணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஐதீகமாக நினைக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஒரு சின்ன விக்கிரகம் வாங்கினா கூட என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பூஜை பண்ணணுமா, நெய்வேத்தியம் பண்ணணுமா அப்படிலாம் கேட்குறாங்க. ஸோ நெய்வேத்தியம் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கூட இறைவனை வழிபாடு பண்ணலாம். ஸோ ரெண்டு விக்கிரகம் எடுத்திருக்கோம். ஸோ ரெண்டு விக்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன விக்கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேவல் கொடியும் மயிலும் இருக்கும், வேலும் இருக்கும், அதே நேரம் பாம்பும் இருக்கும். இந்த பெரிய விக்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா மயில் தனியாக இருக்கும், அது கீழே பாம்பு இருக்கும். அதே மாதிரி வேல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நல்ல வெயிட்டாகவே இருக்கும். ஸோ நல்ல தடிமனாக நல்ல வெயிட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இதுலையுமே அபயாசத்தோட முருகன் வந்து நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறது ரொம்ப அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த பெரிய விக்கிரகத்தில் வந்து உங்களுக்கு திருவாச்சி இருக்காது, ஆனால் சின்ன விக்கிரகத்தில் திருவாச்சி இருக்கும்.
ரொம்ப சூப்பரா இருக்கு இந்த முருகரை பார்க்கறதுக்கு. பங்குனி உத்திரத்துக்கு இந்த முருகர் உங்க இல்லம் தேடி வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே இந்த முருகரை வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுங்க.
ஸோ இந்த முருகரை வாங்குறவங்களுக்கு முருகனோட அந்த சூட்சம மந்திரம், அதாவது சத்ரு சம்ஹார மந்திரம், எங்க குரு வழியில தாராவாத்து கொடுக்கப்பட்ட சத்ரு சம்ஹார ஹோமத்துல வச்சு பூஜிக்கப்பட்ட இந்த விக்கிரகம் வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்க வாங்கிக்கலாம்.
ஒலி, எங்கள் SRISHTI OLI.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.